ஆஹா ஆஹா ஆஹா, அடா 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 அடா, இதெல்லவோ சாப்பாடு, இதுக்கு பேரு தான் சாப்பாடு. பாத்தீங்களா ஐயா, ஆடு கோழி மீன் காடை கௌதாரி இதுல இருக்க பேச்சுவார்த்தை.
வணக்கம் அன்பான தமிழ் பேசும் உறவுகளை, மீண்டும் ஒரு சமையல் காணொலியூடாக சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் மிகவும் சுவையானதும் ஆரோக்கியமான தக்காளி சூப் எப்படி செய்கிறதுன்ற பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல மறந்துடாமல் என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இது போன்ற நிறைய காணொலிகள் வரப்போகுது. சரி, சுவையானதும் ஆரோக்கியமானதுமான தக்காளி சூப் செய்வதற்காக ஒரு 10 மீடியம் சைஸ் அளவான தக்காளிகளை கழுவி துண்டு துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்கிறோம். முதல்ல இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னா தக்காளி, வெங்காயம், காலி, பசில், சீரகம், மிளகு இடித்தது, மஞ்சத்தூள், சூப் கட்டி, க்ரீம், உப்பு, அதோட பெப்பரிக்காய் பவுடர். சரி, பெசில்ன்றது வந்து இந்த ஐரோப்பிய நாடுகளில் பார்த்தா தெரியும். இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஃப்ளேவராக இருக்கும். அந்த மின்ட் மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு ஃப்ளேவர் மாதிரி இருக்கும். ஆனால் இந்த தக்காளி சூப்புக்கு இதை தான் அதிக அளவில் பயன்படுத்துவாங்க. அவ்வளவு மிகவும் ஒரு வித்தியாசமான ஒரு வாசத்தை கொண்டு வரும், அதோட சுவையையும் கொண்டு வரும். இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெயை விட்டு பாத்திரத்தில் எண்ணெய் சூடாகுனதும் வெட்டி வச்ச அந்த காலிக்கையும் அதோடு சேர்த்து வெட்டின வெங்காயத்தையும் நாங்கள் போட்டு கொஞ்சம் வதக்க போகிறோம். வெங்காயம் வதங்குறது அப்படின்னா பொன்னிறம் ஆகும் வரைக்கும் வதங்கணும். அதோட கொஞ்சம் தண்ணியையும் விட்டு அதுக்குள்ளே என்ன செய்கிறோம்னு சொன்னால் வெட்டின தக்காளியை போடுறோம். இடித்து வச்ச பெப்பரோட மஞ்சத்தூள், அதோட சூப் கட்டி, வெஜிடபிள் சூப் கட்டி போடலாம். நான் வெஜிடபிள்ன்றபடியாக வெஜிடபிள் சூப் கட்டி போடுறேன். கலருக்காக பெப்பரிக்காய் போடுறேன். பெப்பரிக்காய் வந்து உரைக்காது. அதோட தேவையான அளவு உப்பு, வெட்டி வச்ச அந்த பசில் இதை போடுறோம். இனி நன்றாக கொதிக்க விடணும் நிறைய நேரம். கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், தக்காளி அரைவாசி வெந்த அளவுக்கு வரும் பொழுது டபுள் க்ரீமோ சிங்கிள் க்ரீமோ விட்டு நல்லா இன்னும் கொதிக்க விடணும்.
கொதித்து உங்களுக்கு தெரியும் தக்காளி எல்லாம் வெந்த பிறகு அதை அப்படியே எடுத்து பிளெண்டரில் அப்படியே நல்லா பிளண்ட் பண்ணணும். நல்லா அரைச்சி எடுக்கணும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அது கூழ் மாதிரி வரும் ஒரு கஞ்சி வடிவில். அதை நீங்கள் திருப்பி பால் வடியை வச்சு வட்டிவாக வடிச்செடுக்கணும். என்னென்னு சொன்னால் அதில் நிறைய சக்கை வரும், கீழே தான் அவ்வளோ சாரம் வரும். குடிக்கும் பொழுது அந்த சக்கை ஒன்றும் வாய்க்குள்ளே அடிபடாது, அப்படி ஸ்மூத்தாக அவ்வளோ அப்படியே போகும். அப்போ ஒரு தண்ணி ஒரு அதை குடித்து பார்க்கும் பொழுது தான் ஒரு சுவை தெரியும். சரி, இப்போ வடிச்செடுத்துட்டு இருந்தானே, வடிச்செடுத்த அந்த சூப்பை பாருங்கள். விட்டுட்டு அதோட சேர்த்து ஒரு துண்டு பானும் வைக்கணும். பானை நீங்கள் வாட்டியும் வைக்கலாம். நார்மலாக இப்படி தக்காளி சூப்போட நீங்கள் ஒரு வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு பான் துண்டு வைப்பாங்க. இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம் இப்படி சுவையாக இருக்குன்னு. மிக ஆரோக்கியமானதும் மிகவும் சின்னாக்களுக்கு இப்படி செஞ்சு கொடுங்க. ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சூப், ஒரு எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் ஈஸியாக ஒரு செய்யக்கூடிய ஒரு சூப். சரி, இந்த தக்காளி சூப்பில் இருக்க பெனிஃபிட் என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தா உங்களோட தோலுக்கும் ஹேருக்கும் முடிக்கும் நல்லதொரு பயனுள்ள ஒரு இது. அது மட்டும் இல்லை, கேன்சர்லேருந்து பாதுகாக்குது. அதோட போன் எலும்பை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுருக்கிறதுக்கு இந்த தக்காளி சூப் உதவி செய்யுது. அதோட கண் பார்வை, அதோட இந்த செரிமான பிரச்சனை, அதோட நோய் எதிர்ப்பு சக்திகளுக்கும் இந்த தக்காளி வந்து மிக முக்கிய பங்கு வகிக்குது. ஏன் இவ்வாறான ஒரு நல்ல ஒரு ஈஸியாக செய்யக்கூடிய தக்காளி சூப்பை நம்மளோட எல்லாருக்கும் சின்னாக்கள்லேருந்து எல்லாருக்கும் இப்படி ஒரு இதை செஞ்சு கொடுக்கறதால வீட்டில் நல்ல ஒரு பயனடைவோம். ஸோ மறந்துடாமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு மாதத்தில் ஒரு தடவை இல்லை ஒரு வீக்கில் ஒரு தடவை அதை செஞ்சு கொடுங்க. இது போன்ற இன்னும் பல வகையான நிறைய சமையல் காணொலிகள் என்ன சேனலில் வரும். அது மட்டும் இல்லாமல் இதையும் தாண்டி நிறைய இடங்களுக்கு சென்று தமிழர்கள் வாழ்கிற நிறைய இடங்களுக்கு சென்று அந்த இடங்களையும் நாங்கள் பதிவிட்டு கொண்டு வரோம். அந்த காணொலியும் மறந்துடாமல் பாருங்கள். இந்த சூப் வந்து கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இது போன்ற நிறைய காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை நான் இந்த காணொலியை தொடர் நான் முடிச்சுக்கொள்கிறேன். சரி.